Praise the Lord. இந்த இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. Praise the Lord. Praise the Lord. கடந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்தின தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவாராக. Praise the Lord. கடந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்திலே மாற்றி உங்களை நடத்துவாராக. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. Praise the Lord. நீங்கள் என்ன காரியங்களை குறித்து இந்த நாளிலே பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்காதபடிக்கு அந்த துக்கங்களை தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட்டு நீ மகிழ்ந்து களி கூறும்படியாக கர்த்தர் உனக்கு கிருபை செய்வாராக. Praise the Lord. தேசமே பயப்படாதே. இன்றைக்கு தேசத்திலே அநேக சம்பவங்களை நாம் பார்க்க முடிகிறது. Praise the Lord. அஹ் எத்தனை பேருக்கு தெரியும், அஹ் கேரளா மாநிலத்திலே வயநாடு என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியிலே நேற்றைக்கு வரைக்கும் நூற்று முப்பத்தஞ்சு பேர் நிலச்சரிவு. மழை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அங்கதான் ஆரம்பிக்கும் பருவகால மழை, அதுக்கப்புறம் தான் நமக்கு அப்படியே தமிழ்நாட்டுக்கு வரும். Praise the Lord. அந்த மழையின் காரணத்தினால நிலச்சரிவு ஏற்பட்டு நேற்றைக்கு வரைக்கும் நூத்தி முப்பத்தஞ்சு பேர் அந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு எடுத்துட்டே இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு ஒரு கிராமமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. Praise the Lord. இன்றைக்கு தேசத்தை நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. Praise the Lord. தேசத்திலே நடக்கிற சம்பவங்களை நாம் பார்க்கும் பொழுது, தேசத்திலே ஏற்படுகிற அஹ், எல்லா காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. Praise the Lord. Praise the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. நாம் எல்லாம் அதுக்கு என்ன ஆகணும்? ஆயத்தமாகணும். Praise the Lord. ஆயத்தமாகிறது ஒரு பக்கம் இருந்தால் நல்ல விஷயம், நாம் ஆயத்தமாகிறது. இரண்டாவது சொல்லுகிறது, நீ ஆயத்தமாயிரு,
உன்னோட கூட ஒரு கூட்டத்தை
உன்னோடு கூட உன் கூட்டத்தை ஆயத்தப்படுத்து.
ஆயத்தப்படுத்து.
Praise the Lord. உங்களோடு கூட இருக்கிற கூட்டத்தை ஆயத்தப்படுத்துறீங்களா? அந்த காலத்துல எல்லாம் ப-, அந்த காலம் இல்ல, கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சினிமாக்கு போனா குடும்பம் ஃபுல்லா ரெடி ஆயிடும். பார்த்துருக்கிறீங்களா? ஆயத்தம் ஆயிடுவாங்க, முன்னாடியே சொல்லிடுவாங்க நைட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Praise the Lord. நல்ல விஷயங்களுக்கு உன் குடும்பத்தை இந்த நாளிலே நீ ஆயத்தப்படுத்து.
Praise the Lord. வேதம் சொல்லுகிறது, அஹ், சுவிசேஷத்தின் பாதரட்சையை நீ தொடுத்துக்கொள். Praise the Lord. இன்றைக்கு அஹ், தேசத்தை பார்க்கும் பொழுது, உலக நாடுகளை நாம் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து வேதத்திலே சொன்ன சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. Praise the Lord. நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? நடக்குதா இல்லையா? Praise the Lord. இவைகளை நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தப்பட வேண்டும். ஆனாலும் தேசத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, நீ மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் உன் வாழ்க்கையில் என்ன பண்ணுவாரு? பெரிய காரியங்களை செய்கிற தேவன். Praise the Lord. கடந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்தின தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவாராக. உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பெரிய